Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சிக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு டிப்ஸு. இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களாலேயும் இயற்கையாகவே நல்லபடியாக கருத்தரிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு வந்து குழந்தை வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் சொல்கிறது கருமுட்டை வளர்ச்சி இல்லை, சில பேருக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சி அடைஞ்சாலும் வெடித்து வெளியில் வர மாட்டேங்குது, இல்லைன்னா எனக்கு நீர்க்கட்டி பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து விந்தணுக்கள் குவாலிட்டியாக இல்லை, விந்தணுக்கள் வந்து நல்லா இல்லை, இதனால எங்களுக்கு வந்து கர்ப்பம் தள்ளி போகுது இப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரணங்கள். இல்லைன்னா கர்ப்பப்பையில் வந்து பார்த்திங்கன்னா எண்டோமெட்ரியம் சரியாக வளரல, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தீர்வாக அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாக விலை மலிவாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸு தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கமலா ஆரஞ்சு. அதாவது பார்த்திங்கன்னா கமலா ஆரஞ்சு இல்லைன்னா கமலா பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஆரஞ்சோட பார்க்கும்போது இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து மற்ற ஆரஞ்சு கிடையாது. இப்போ எப்போவுமே வந்து பழக்கடையில் அவைலபிளாக இருக்கிற ஆரஞ்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தோலை உரிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அது வந்து நல்லா ஆரஞ்சு கலராக இருக்கும், புளிப்பு சுவை மிகுந்ததாக இருக்கும். அது ஜூஸ் மட்டும்தான் எடுக்க முடியும். பட் இந்த வெயில் காலத்தில் தான், அதாவது வெயில் காலம் அப்படிங்கிறத விட இந்த மார்ச்லேருந்து ஒரு ஜூன் ஆகஸ்ட் வரைக்கும் தான் இந்த கமலா ஆரஞ்சு வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி க்ரீனு ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்கும், அப்புறம் லைட் ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்கும். அதோட தோல் பார்த்திங்கன்னா கொட கொடன்னு ஈஸியாக பிச்சு எடுத்துட்டு உள்ளே இருக்கிற பழத்தை வந்து வெளியில் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இப்படி சொல சொலையாக உரித்து நீங்கள் சாப்பிடலாம். இனிப்பாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த கமலா ஆரஞ்சு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பத்துக்கு முயற்சி பண்ணுற பெண்கள், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிற பெண்கள், வேறு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் எது இருந்தாலுமே சரி, அந்த பெண்கள் வந்து டெய்லி ஒரு கமலா ஆரஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இந்த கமலா ஆரஞ்சு வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டானது. இது வந்து பெண்களுக்கே ஒரு ஸ்பெஷலான ஒரு பழம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு கர்ப்பப்பையில் இருக்கிற ஏதாவது சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் கூட அந்த கட்டிகள் சரியாகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த சீசனில் வந்து டெய்லி ஒரு கமலா ஆரஞ்சு வந்து நீங்கள் சாப்பிடலாம். ஸோ கர்ப்பப்பை கட்டிகளை சரி பண்ணும், இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி பண்ணும், ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணும். இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஸ்பெஷல். அதனால தான் அதை வந்து கமலா ஆரஞ்சு அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறாங்க. இது வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டானது. இதில் வந்து அயன் இருக்குது, calcium, protein, fibre, vitamin C, vitamin B, vitamin B12 இப்படி நிறைய சத்துக்கள் வந்து இதில் அடங்கி இருக்குது. பொட்டாசியம், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. இந்த விட்டமின் சி அப்படிங்கிறதோட சேர்த்து முக்கியமான ஒரு பொருளும் இதில் இருக்குது. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோலேட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபோலிக் ஆசிட். இது வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அது நிச்சயமாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி உங்களோட எக் க்ரோத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விட்டமின் சி ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இருக்கிறதுலே அதிகமான விட்டமின் சி அதிகமுள்ள பழம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கமலா ஆரஞ்சு தான்.
அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி ஃபோலேட், இது வந்து உங்களோட அந்த கரு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும், ஆரோக்கியமான கருவாக உருவாகிறதுக்கும், விந்தணுக்கள் ஆண்களை பொறுத்த வரைக்கும் விந்தணுக்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும், விந்தணுக்கள் குவாலிட்டியாக இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை விட பார்த்திங்கன்னா சில பெண்களுக்கு நான் சொன்ன மாதிரி கர்ப்பப்பை சம்மந்தமான கட்டிகள் இருக்கும், அது வந்து சுருங்குறதுக்கும், அதே மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸ் ஆகுறதுக்கும், ஏன்னா வந்து சில பேருக்கு ரத்த சத்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால கூட அவங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். அப்போ இது வந்து உங்களோட அயன் இதில் அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட ஹீமோக்ளோபின் அதிகரிக்கிறதுக்கும் இந்த கமலா ஆரஞ்சு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இந்த பீரியடில் ஒரு கிலோவே 50 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு பழம். இந்த வெயில் காலத்தில் உங்களுக்கு வந்து இன்னுமே அந்த நீர்ச்சத்து அதிகரித்து பாடி ஹீட் ஆகாமல் காப்பாற்றுறதுக்கும், உங்களோட ஹெல்த் வந்து நல்ல இம்யூனிட்டி அதிகரிக்கிறதுக்கும், மெட்டபாலிசம் நல்லா நடக்கிறதுக்கும், இன்னும் சொல்ல போனால் நீங்கள் வந்து ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, வெயிட் லாஸ்க்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த கமலா ஆரஞ்சில் நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால உங்களுக்கு வெயிட் லாஸுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெய்லி இந்த கமலா ஆரஞ்சு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்தளவுக்கு பெனிஃபிட்டான இந்த கமலா ஆரஞ்சை டெய்லி வந்து பெண்கள் அதிகமாக எடுத்துக்கணும். ஆண்கள் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.